அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி வந்து ஒரு பெண் ராசி. காளை மாட்டோட அந்த உருவம் கொண்ட ராசி இந்த ரிஷப ராசி. பஞ்சபூத தத்துவத்தில் நிலத்தை குறிக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. அதே மாதிரி இந்த ராசியோட தன்மையை பார்த்திங்கன்னா ஸ்திரீ ராசி அப்படின்னு இந்த ராசி சொல்லுவாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா கலைகளுக்கு வல்லவர் சுக்கிர பகவான். இவர் வந்து இவங்களுக்கு ராசி அதிபதியாக வர்றதுனால பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அழகான தோற்றமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப ஹைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப குள்ளையாகவும் இல்லாமல் நல்ல ஒரு அகன்ற நெத்தியுடன் கருத்த சிவப்பு நிறம் உடையவர்களாகவும், அதே மாதிரி கவர்ச்சியான முகம் தோற்றம் உடையவர்களாகவும், பெரிய உதடு உள்ளவர்களாகவும், அகன்ற மார்பு உடையவர்களாகவும், உங்களுடைய கழுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டையான கழுத்து உடையவர்களாகவும், கொஞ்சம் சவ சதை பிடித்தார் போல் இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த அக்டோபர் மாதத்துல இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வரப்போகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஏதாவது ஆலோசனை வேணும், இப்போ எல்லாருமே பொதுவாக பார்க்க போனால் எல்லாருமே வந்து ஜோதிட ரீதியாக நிறைய ஆலோசனைகள் வேணும் அப்படின்னு சொல்லி கூட நிறைய நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க. அதற்காக நாங்கள் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து மேலே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரிஷபராசி அன்பர்களை பற்றி ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்கள் சிறு வயதிலிருந்தே குடும்ப பொறுப்புகளை கொஞ்சம் ஏற்றுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமைந்துடும். ரொம்ப தைரியமானவங்க. தகவல் தொடர்பு துறையெல்லாம் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்கும். அதே மாதிரி மாமனார் வகையிலெல்லாம் இவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும். அதே மாதிரி விளையாட்டு, யோகா தியானம் செய்கிறதெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் ஈடுபாடு இருக்கும். அதே மாதிரி பொது சேவையிலையும் நிறைய ஈடுபாடு உடையவர்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் சுய முயற்சியால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு தாய் மீது கொஞ்சம் பாசம் அதிகமாகவே இருக்கும். நல்ல நீண்ட ஆயுள் உண்டு. தாயாருக்கு ஏதாவது உடலில் மட்டும் அப்பப்போ சின்ன சின்னதாக உடல் பாதிப்புகள் மட்டும் அப்பப்போ ஏற்படும். கல்வியில் சின்ன சின்ன தடைகள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு விபத்து காயமோ அல்லது ஏதாவது பிரச்சனையோ வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பொதுவாக அமையும். இவங்களுக்கு புத்திரபாக்கியம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு புத்திரபாக்கியம்லாம் இருக்குது. பூர்வீக சொத்துலாம் இருக்குமானா கண்டிப்பாக இவங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்குது. ஆனால் அதில் எந்த ஒரு ஆதாயமும் உங்களுக்கு பெரும்பாலும் அமையாது. பூர்வீக சொத்துல ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனை ஏதாவது ஒன்று வரும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு குலதெய்வம் இருக்கக்கூடிய ஒரு குலதெய்வமாக தான் பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். தாய்மாமன் அல்லது தாய்மாமன் வழி உறவுகளால் எந்த ஒரு அனுகூலமும் உங்களுக்கு இருக்காது. குழந்தைகளால் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மனைவிக்கு ஏதாவது கண் சம்மந்தமான பிரச்சனை வரும் அல்லது வயிறு சம்மந்தமான பிரச்சனை ஏதாவது வரும். நீர் சார்ந்த உணவுகளை அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக உங்களுடைய மனைவிகள் இருப்பாங்க. அதே மாதிரி ஜாத இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்யும் இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மாடு இதெல்லாம் வளர்க்கக்கூடிய ஒரு யோகம் இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய குடும்பத்துக்கு பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது ஒன்று வரும். அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் அவங்களுக்கு நிறைய இருக்கும். ஒரு சில இதெல்லாம் இவங்க சொல்லுவாங்க, அந்த வாக்கு அப்படியே பலிக்கும். பேச்சில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும், பொருளாதார தடையும் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா இவங்க பிறந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு செல்வாக்கு படிப்படியாக அதிகரிக்கும். மட்டுமல்ல இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏதாவது பெண்கள் மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுவும் இல்லாமல் இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அரிசுவை விரும்பிகளாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி சிறப்பான அமைப்பு உங்களுக்கு இருக்கும். சந்திரன் உச்சம் அடையக்கூடிய வீடு இந்த ரிஷபராசி. சரி, இதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி மேலே ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெருமாள் ஆலயத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் எந்த கிழமையில் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்றீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே கொஞ்சம் வேலை சுமை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு.
வேலையை முடித்தா அடுத்த வேலை ஒன்று பின்னாடியே வந்து நிற்கும். அதனால் கொஞ்சம் பணி சுமை இந்த வாரத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உங்கள் வீட்டு வாசலில் கதவை தட்டும், நீ அடுத்தது இந்த வேலையை செய்ய அப்படிங்கிற அளவுக்கு நிறைய வேலை இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். இப்படி நிறைய பொறுப்புகள் தலை மீது வந்து விழும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில். அதே மாதிரி அதிகமாக இருக்கிறதுனால வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட அதிக நேரத்தை உங்களால் செலவிட முடியாது. வேலை விஷயமா சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது, அல்லது வெளியில் அதிகம் செல்ல வேண்டிய சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த வாரத்தில் அமைந்துடும். அதனால் குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் செல்வது இந்த மாதிரி வாய்ப்புலாம் கொஞ்சம் வருவதற்கான சூழ்நிலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வியாபாரம் தொழில் விஷயங்களில் ஏதாவது ஒரு சூழ்நிலை வெளியில் சுற்றிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமைந்துடும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இந்த வாரத்தில் அமையும். அதுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கும் இவங்களுடைய குடும்பத்திற்கும் கொஞ்சம் இடைவெளி இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இதனால் மனம் வருத்த வேண்டாம். வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமைய இருக்குது. வாழ்க்கை துணை வழியிலையும் நல்ல ஒரு நிம்மதி நிறைந்த வாரமாக இந்த வாரம் இருக்குது. இதை பயன்படுத்தி நீங்கள் கரெக்டாக இந்த டைமில் ஒரு சாதனை செய்வீங்க. அதனால் அந்த சாதனை மற்றவர்களால் பாராட்ட பெறும். மற்றபடி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமையும் இந்த வாரம் சிறப்பாக இருக்குது. அதை பொறுத்த வரையிலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே கைகூடி வரும். பகைவரால் ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிய நபர்களுடன் பழகும்போது கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பழகிறது ரொம்பவும் நல்லது ரிஷபராசி அன்பர்களே. தொழில் வியாபாரத்தெல்லாம் கொஞ்சம் நிதானமாக இருங்க. கடன் விவகாரங்களை கட்டுக்குள்ளே வைத்துக்கிறது ரொம்பவும் நல்லது ரிஷபராசி அன்பர்களே. புதிய ஆர்டர்கள்லாம் இந்த டைமு கிடைக்கும். அந்த ஆர்டர்கள் வைத்து நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அலுவலக பணியிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால டென்ஷன் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட கொஞ்சம் கோபத்தை காட்டுறதை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவி இடையே வாக்குவாதம்லாம் இந்த டைம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானத்தை கடைபிடிங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் இந்த டைமு தலையிடாதீங்க. அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த டைமு நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுவீங்க. அதனால் நிறைய நன்மைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மேலிடத்திலிருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன் பயன்படுத்தி நீங்கள் வெற்றி காண்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியை பற்றி ஒரு டென்ஷன் உங்களுக்கு இருக்கும். அதை கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை புரிந்து படித்து கொள்வது ரொம்பவும் நல்லது ரிஷபராசி மாணவர்களே. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அக்டோபர் ஒன்பது பத்து ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய நாள் நீங்கள் புதிய முயற்சியெல்லாம் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அஷ்டலட்சுமிகளை வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கும். பண கஷ்டமும் படிப்படியாக குறைந்து குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிட்சம் உண்டாகும். நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.